ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி அமாவாசை. நேற்றே நான் வீடு க்ளீனிங் வேலையை எல்லாமே முடிச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டேன். அது இன்றைக்கி லாங் வீடியோ எடுக்கல. அது ஆல்ரெடி 3ஆம் தேதி எடுத்த கோலம் வீடியோவோட ஒன்றா லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் முடிச்சதை மட்டும் போட்டிருப்பேன். பாருங்கள் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி அமாவாசைக்கு என்னென்ன சாப்பாடு செய்கிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் பார்த்திங்கன்னா மணி 7:30 ஆகிடுச்சு. சாப்பாடு வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து குக்கரில் பருப்பு போட்டிருக்கேன். அடுத்தது வந்து இதோ ரசத்துக்கு புளி ஊற வச்சுட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா பருப்பு வெந்துருச்சு. இதோ பருப்பில் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு கடைஞ்சி உப்பு பருப்பு எடுத்து வைக்கணும். இதோ அரிசி உலக்காஞ்சு அரிசி போட்டு பார்த்திங்கன்னா சாப்பாடு கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் ரசம் ரெடி பண்ணிட்டேன். யாரெல்லாம் அமாவாசைக்கு வந்துட்டு பருப்பு தண்ணியில் ரசம் வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். இதோ பருப்பு போட்டு இந்த தண்ணியை எடுத்து தான் இப்போ இங்கே ரசம் ரெடி பண்ணியிருக்கேன். அமாவாசை அப்படின்னா மட்டும் அன்றைக்கி பருப்பு தண்ணியில் தான் ரசம் வைப்பேன். செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இதை ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பாடும் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. சாப்பாடு இப்போ வடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள் ரசம் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி பொரியல் என்னென்ன அப்படின்னா புடலங்காய், பீக்கங்காய், இது ரெண்டு பொரியல் தான் செய்ய போகிறோம். முடியல. இதோ புடலங்காய் பொரியல், அதுக்கப்புறம் பீக்கங்காய் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். இதோ சாப்பாடு, பருப்பு, புடலங்காய் பொரியல், பீக்கங்காய் பொரியல், ரசம். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி அமாவாசை இதுவும் சமையல்.